வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபாக இந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க. tamil சினிமாவில் குறைந்த திரைப்படங்களில் நடிச்சிருந்தாலும் தன்னோட வித்தியாசமான நடிப்பால் பலரையும் ஈர்த்த ஒரு நடிகர் தான் Daniel Balaji அவர்கள். தன்னோட நாற்பத்தேழாவது வயதிலேயே இப்போ இவர் மறைந்த செய்தி திரையுலகிலே ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். Daniel Balaji அவர்கள் பிரபல tamil நடிகர் murali அவங்களோட சகோதரர் தான். Daniel Balaji அவங்களோட அம்மாவும் நடிகர் murali அவங்களோட அம்மாவும் உடன் பிறந்த சகோதரிகள். இவங்க இருவருமே அண்ணன் தம்பிகளாக தான் இருந்திருக்காங்க. Daniel Balaji அவங்களோட அண்ணன் murali அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு செப்டம்பர் எட்டாம் தேதி தன்னோட நாற்பத்தாறாவது வயதில் நெஞ்சுவலி காரணமாக மறைந்துட்டார். இதே போல் Daniel Balajiயும் அதே மாதிரி தான் மறைந்திருக்காரு. இது ரசிகர்களிடையே மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதே போல் இருவருமே நாற்பத்தாறு வயது குட்பட்டு தான் மறைந்திருக்காங்க. இந்த இளம் வயதிலேயே Daniel Balaji அவர்களும் murali அவர்களும் மறைந்தது ஒரு மிகப்பெரிய திரையுலகிற்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.